Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது 100 ஃபீட் ரோடு, டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள கெனால் ரோட்டில் இருந்து இங்கிருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவில் apartment for sale, ready to occupy. வாடிக்கையாளர்களே, வாங்க, இந்த இடத்தை மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது 100 ஃபீட் ரோடு, டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் நாம் இருக்கின்றோம். இப்பொழுது புதிய லேண்ட்மார்க்காக டாடா மோட்டார்ஸ் ஷோரூம் இருக்கின்றது இந்த இடத்தில். வாடிக்கையாளர்களே, இந்த வாட்டர் கெனால் ரோடு மிகவும் பிரபலமான ரோடு. இந்த வாட்டர் கெனால் ரோடு இந்த இடத்திலிருந்து மிக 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 அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். இங்கிருந்து 300 மீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் மற்றும் 2 bedroom hall kitchen, ready to occupy apartments. வாங்க, நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டி. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, super apartments for sale, ready to occupy. வாடிக்கையாளர்களே, ready to occupy apartments. Elevation கிராண்டாக பண்ணப்பட்டுள்ளது. ரோடும் பெரிய ரோடாக உள்ளது. அருகில் உள்ள வீடுகள் அனைத்தும் சூப்பர் மாடல் ஹவுஸாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங், லிஃப்ட் மிக நன்றாக கொடுக்கப்பட்டுள்ளது.
கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூன்று வீடுகள், செகண்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடுகள், தேர்ட் ஃப்ளோரில் மூன்று வீடுகள் உள்ளன. மொத்தம் 8 ஃப்ளாட் உள்ளது. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் லிஃப்ட் உள்ளது, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. 1 BHK 550 square feet மற்றும் 2 BHK 710 square feet அவைலபிளாக உள்ளது. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 6500 ரூபாய். வாடிக்கையாளர்களே, மிக 100 ஃபீட் ரோடு டிஆர்ஜே ஹாஸ்பிட்டலிலிருந்து மிக மிக அருகில், சுமார் 300 மீட்டர் மட்டுமே. வாங்க, மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தேர்ட் ஃப்ளோரில் 2 BHK 710 square feet, 2 bedroom, hall, kitchen, hall, hall, kitchen, balcony உள்ளது. Service area. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டிற்கும் அருகில் உள்ள வீட்டிற்கும் 10 அடி பேசேஜ் உள்ளது. 10 ஃபீட் பேசேஜ் உள்ளது. அருகிலும் அப்பார்ட்மெண்ட், இதுவும் apartment. First bedroom, first bedroom பெரிய bedroom with attach bathroom. 3 phase power. Second bedroom with attach bathroom.
710 square feet, 2 BHK, third floor, car parking with lift. Total cost 51 lakhs, registration extra. அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.